யூஸ்வலாக இப்போ ஒரே மாதிரி காரக்குழம்பு, ரசம் இந்த மாதிரிலாம் செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாரே சாப்பிட்டு போர் அடிக்கு அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த ரெசிபி. ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சீரகம் சேர்த்துக்க போகிறேன். சீரகம் சேர்த்துட்டு அடுத்ததாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். இது எல்லாம் வந்து பொரிஞ்சு வரதுக்கு வந்து டைம் கொடுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து நான் பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 20 பல் போல் பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன பூண்டு அப்படின்றதால நான் நிறைய எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பூண்டாக இருந்தது அப்படின்னா ஒரு 10 பல் அளவுக்கு எடுத்துக்கிங்க அப்படின்னா போதும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்கேன். அதையுமே கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி 2 பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். நல்லா காய் வதங்கி வரணும் நம்மளுக்கு. நான் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து குக் பண்ண போகிறேன். அப்பப்போ வந்து திறந்து கிண்டி மட்டும் விடுங்க. கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்து சூப்பராக குழைய வந்து வெந்து வந்துடும். நான் அடிக்கடிக்கு வந்து கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சிடுறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் மசாலாஸ் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இன்றைக்கி வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கிண்டி விட்டுட்டு இது கூடவே வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நிறையவே நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இருந்ததால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு போகிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் போடுறதோ இல்லை வந்து மேஷரை வச்சு மேஷ் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னுமே வந்து டேஸ்ட்டு வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நான் வந்து மண் சட்டியில் தான் செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு கடைஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடத்துலலாம் எடுத்துகிட்டு சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பீர்க்கங்காய் கடையில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட இருக்க சாதம் போட்டு சாப்பிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே சொல்கிறேன். ஒரே மாதிரி எப்போவுமே சாம்பார், சாதம், காரக்குழம்பு இந்த மாதிரி வந்து செய்யாமல் நல்லா உணர்த்தியாக இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக சுட சுட சாதம் எடுத்துக்கலாம். அந்த சாதத்து கூட இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் இருந்தது அப்படின்னா மேலே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்களும் இந்த மாதிரி வாழையில வச்சு அதில் சாதம் போட்டு சாப்பிட்ற கேங் இல்லை. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச அதே சட்டியில் கொஞ்சமாக சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்ற கேங்கு. இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.